ஒட்டுமொத்த நாட்டு மக்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது பிள்ளையானவர்களினுடைய ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு, உள்நாட்டில் மட்டுமல்ல வெளிநாட்டிலும். இதே போல மற்றொரு முக்கியமான செய்தி, மாமனிதர் நடராஜ் ரவிராஜ் அவர்களினுடைய கொலை சம்பவத்தின் பின்னணியில் பிள்ளையான் என்பதாக அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதான மற்றொரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இதே போல விளிம்பிக்கு வந்திருக்கிறது இந்த ஈஸ்டர் ஞாயிறு குண்டு தாக்குதலினுடைய விசாரணை அறிக்கை. ஜனாதிபதி இன்றைய தினம் பரபரப்பான ஒரு செய்தியையும் வெளியிட்டிருக்கிறார். எனவே இது தொடர்பிலான விடயங்களை ஆராய்வதாகவே இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகளையும் தாருங்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன். அதன்படி பிரதான செய்திகளுக்கு செல்வதற்கு முன்பதாக மற்றும் ஒரு மிக முக்கியமான செய்தி தொடர்பிலும் இதில் பேசிவிட்டு செல்லலாம் என்று நினைக்கின்றேன். நேற்றைய தினம் பிள்ளையானினுடைய சாரதி, பிரதான சாரதியாக செயற்பட்ட ஜெயகாந்தன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார். திடீரென கைது செய்யப்பட்டிருந்தார். எனவே இந்த சம்பவம் தொடர்பில் குறிப்பாக பிள்ளையான் அவர்கள் கைது செய்யப்பட்டதற்குரிய காரணம் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் ரவீந்திரநாத் அவர்களினுடைய கடத்தல் அல்லது கொலை சம்பவத்தின் பேரிலேயே பிள்ளையானவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார். எனவே அதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது, ஜெயகாந்தன் ஏன் கைது செய்யப்பட வேண்டும் என்பதாக பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இதன் அடிப்படையில் அனுர தரப்பு அரசாங்கத்தினர் மிக முக்கியமான செய்தி இன்றைய தினம் வெளியிட்டிருக்கிறார்கள். காரணம், ஜெயகாந்தன் கைது செய்யப்பட்டதற்குரிய காரணம் பிள்ளையான் மீதான விசாரணைகள் தற்போது அதிகரி அதிகரிக்கப்பட்ட வண்ணம் இருக்கின்றன. தொடர்ச்சியாக யாருமே அறிந்திராத பல விஷயங்கள் பிள்ளையானினுடைய விசாரணைகளுக்கு பின்னராக வெளிவந்திருப்பதாக ஒரு முக்கியமான உண்மை தகவலை வெளியே வெளியிட்டிருக்கிறார் பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயதீஸ் அவர்கள். இதன் அடிப்படையில் தான் ஜெயகாந்தன் அவர்கள் தற்போது கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் மிக முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்கிறார். இது மட்டுமல்லாமல் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் இவர் மீதான வழக்கு ஒன்று இருப்பதும் இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றமை மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த அடிப்படையில் தான் ஜெயகாந்தனுடைய கைது அமைந்திருப்பதாக இந்த குற்றச்சாட்டுக்கான விடை அளிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக மிக முக்கியமான செய்தி, பிள்ளையான் மீதான நாளுக்கு நாள் தொடர்ச்சியாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்ப குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதேவேளை பல்வேறு ரகசியங்கள், இதுவரை யாருக்கும் தெரியாத பல்வேறு ரகசியங்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் இன்றைய தினமும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் உங்களுக்கு தெரியும் மாமனிதர் நடராஜ் ரவிராஜ் அவர்களினுடைய கொலை சம்பவம் எல்லோரும் அறிந்ததே. இந்த கொலை சம்பவத்தின் பின்னணியில் பிள்ளையானினுடைய செயற்பாடு இருப்பதாக தற்போது மிக முக்கியமான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் பத்தாம் தேதி நடராஜா ரவிராஜ் அவர்கள் ஒரு மீட்டிங்குக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த வேளை சில இனம் தெரியாத மோட்டார் சைக்கிளில் வந்த முகங்கள் மறைக்கப்பட்ட நிலையில் வந்த மர்ம நபர்கள் இவர் மீது துப்பாக்கிச் சூட்டினை மேற்கொண்டிருந்தார்கள். இதன் பின்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலைமையில் அவர் உயிரிழந்திருந்த விடயம் எல்லோரும் அறிந்ததே. இந்த நிலைமையில் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டதற்கான பிரதான சூத்திரதாரிகளில் ஒருவராக பிள்ளையான் அவர்கள் இருப்பதாகவும் இது தொடர்பில் உடனடியாக விசாரணைகளை ஆரம்பிக்க வேண்டும் என்பதாகவும் கீர்த்தி ஸ்ரீ ரட்நாயக் அவர்கள் மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கின்றார். இதன் அடிப்படையில் இந்த ரவிராஜ் அவர்களினுடைய கொலை சம்பவம் தொடர்பிலும் தற்போது பிள்ளையான் மீதான விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. எனவே தொடர்ச்சியாக பல்வேறு குற்றச்சாட்டுகளின் நிமித்தமும் அதே நேரம் பல்வேறு வன்முறை சம்பவங்களின் தொடுகைகளுடனும் பிள்ளையான் மீதான விசாரணைகள் தொடர்ந்தும் நீடித்துக் கொண்டிருக்கின்ற போக்கினை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த குற்றச்சாட்டுகளின் பின்னணியில் உண்மையிலேயே பிள்ளையானுக்கும் இந்த ரவிராஜ் அவர்களினுடைய கொலை சம்பவத்தின் கொலை சம்பவத்தின் பின்னணியில் இவரினுடைய செயற்பாடும் அல்லது ஈடுபாடு இருக்கலாம் என்பதாகவும் பல்வேறு அரசியல் விமர்சகர்களாலும் கருத்துக்கள் பகிரப்பட்டு வருகின்றவையும் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதே போல அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு செய்தி வெளியாக இருந்தது. பிள்ளையான் அவர்களுடைய சொத்து மதிப்பு தொடர்பில் இன்றைய தினம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்த நிலைமையில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் பெருமளவிலான சொத்துக்களுக்கு சொந்தக்காரராக தற்போது பிள்ளையான் அவர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றமை மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. பத்து கோடி, இருபது கோடி, முப்பது கோடி அல்ல, ஐநூற்றி எண்பத்தி எட்டு கோடிகள் பிள்ளையானினுடைய மொத்த சொத்து மதிப்புகளாக இன்றைய தினம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்த சொத்து குவிப்புகள் உள்நாட்டில் மாத்திரமல்ல, வெளிநாட்டிலும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் உள்ளடங்களாக இவரினுடைய மொத்த சொத்து மதிப்பு ஐநூற்றி எண்பத்தி எட்டு கோடிகள் என்பதாக இன்றைய தினம் மிகவும் பரபரப்பான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த சொத்து குவிப்புகள் எவ்வாறு இடம்பெற்றது, அதாவது அவர் ஒரு சாதாரணமாக ஒரு முதலமைச்சராக அல்லது ஒரு மிக முக்கியமான அரசாங்கத்தினுடைய ஒரு அமைச்சராக இருந்தவர் எப்படி இவ்வாறு பல கோடிகளை சம்பாதித்திருக்க முடியும் என்ற விடயம் தொடர்பில் தற்போது அனைத்து தரப்பினர்கள் மத்தியிலும் பெரும பெரிய ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கின்றது. எனவே இது தொடர்பிலும் தற்போது விசாரணைகள் மீண்டும் ஆரம்ப சூடு பிடித்திருக்கின்றன. தொடர்ச்சியான விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த சொத்து குவிப்புகளுக்குரிய காரணம், இதற்குரிய ஆதாரம் என்ன என்பது தொடர்பிலும் தற்போது விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்குரிய முடிவுகள் நாளை அல்லது நாளை மறுதினம் பெறலாம் என்பதாகவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை மிக முக்கியமான ஒரு செய்தி, தற்போது இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான விசாரணை அறிக்கை நான் ஏற்கனவே கூறியதைப் போல விளிம்பு நிலைக்கு வந்திருக்கின்றது. அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைய தினம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையின் மறைக்கப்பட்ட பகுதிகள் உட்பட முழு அறிக்கையினையும் இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் சமர்ப்பித்து சமர்ப்பித்திருக்கிறார். இந்த விடயத்தினை இன்றைய தினம் பொலனறுவையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போதாகவே ஜனாதிபதி அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்திருக்கின்ற விடயங்கள் தொடர்பாக பார்க்கும்போது, மேற்படி தொடர்புடைய ஆணைக்குழு அறிக்கை மிகவும் கவனமாக ஆராய்ந்து விசாரணைகளுக்கு பயன்படுத்துமாறு தாம் அறிவுறுத்தியதாக அவர் கூறியிருக்கின்றார். அத்தோடு தாங்கள் ஆட்சிக்கு வந்து ஆறு மாதங்கள் கடந்து விட்டுள்ள நிலையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கு பொறுப்பானவர்களை நீதியின் முன் நிறுத்துவதற்கு மிக தெளிவான படிப்படியான நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாகவும் அது தொடர்பான நடவடிக்கைகள் அதிதீவிரமாக எடுக்கப்பட்டு வருவதாகவும் ஜனாதிபதி அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார். மேலும் உயிர்த்த ஞாயிறு ஆணைக்குழு அறிக்கையில் மறைக்கப்பட்ட அனைத்து ஆவணங்களும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினருக்கு விசாரணைக்காக அனுப்பி வைத்துள்ளேன். அதனை கவனமாக படி படித்து அதனை கவனமாக படித்து விசாரணைகளை நடாத்த வேண்டும் என்பதாகவும் நான் சுட்டிக்காட்டியிருக்கிறேன் என்பதாக மிக முக்கியமான தகவலை வெளியிட்டிருந்தார். மேலும் இந்த தாக்குதல் தொடர்பாக பல்வேறு இடங்களில் சர்ச்சையை கிளப்பிய சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. குறிப்பாக வவுணதீவு காவல்துறை அதிகாரிகள் இருவரும் படுகொலை செய்யப்பட்ட இடத்தில் ஜாக்கெட்டை எடுத்து வீசியது யார், அந்த சந்தேகங்கள் அனைத்தையும் நாங்கள் தீர்த்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் உண்மையான குற்றவாளிகளை வெளிப்படுத்தும் பொறுப்பு எங்களுக்கு இருப்பதாகவும் அதிரடியாக இந்த கருத்துக்களை இன்றைய தினம் மக்கள் முன்னிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். எனவே வெகு விரைவில் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றவாளிகள், அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய சூத்திரதாரிகள் யார் என்ற விடயங்கள் மிக விரைவில் வெளிப்படுத்தப்படவிருக்கின்றன. அது தொடர்பிலான விடயங்களையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொன்னால் மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அது தொடர்பிலான விடயங்களையும் அடுத்தடுத்த காணொலிகளை நீங்கள் பார்க்கலாம். இதற்கு முன்பதாக இந்த விடயங்கள் தொடர்பில் சில காணொலிகளை பதிவேற்றியிருக்கின்றேன். அதனை பார்க்காதவர்களும் நீங்கள் பார்த்து அது தொடர்பிலான விஷயங்களையும் அறிந்து கொள்ள முடியும். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகளை தாருங்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே.